ஒரு மனிதன் அடிப்படையில் அழைக்கிறோம். இங்க ஷிர்க் வருமா? இறந்தவரை ஒரு மனிதன் அடிப்படையில் அழைக்கிறோம். இங்க எப்படி ஷிர்க் வந்துச்சு? இங்க மட்டும் எப்படி ஷிர்க் வந்துச்சு? அப்ப மக்கத்து காபிர்கள் படைத்தவனை விட்டுவிட்டு சிலைகளை, மற்ற உயிரின மற்ற படைப்புகளை அவர்கள் எந்த நம்பிக்கையில் அழைத்தார்கள்? வணக்கத்திற்கு தகுதியானவை என்கிற நம்பிக்கையில் அழைத்தார்கள். அப்படி வணக்கத்திற்கு தகுதியானவை என்கிற நம்பிக்கையில் அவர்கள் அழைத்த காரணத்தினால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களை முஷ்ரிக் என்று குர்ஆனிலே பட்டியலிடுகின்றான். அவர்களை முஷ்ரிக் என்று குர்ஆனிலே பட்டியலிடுகின்றான். எனவே ஆனா இவங்க என்ன சொல்றாங்க பாத்தீர்களா? மக்கத்து காபிர்கள் கைருல்லாவை, அல்லாஹ் அல்லாதவற்றை அழைத்தார்கள், எனவே முஷ்ரிக் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். எந்த நம்பிக்கையில் அவங்க அழைச்சாங்க? இன்னைக்கு மூமின்கள் இறை நேசர்களை, இறந்துவிட்ட இறை நேசர்களை கபருக்கு சென்று அழைக்கிறார்கள் என்று சொன்னால் எந்த நம்பிக்கையில் அழைக்கிறார்கள்? சிறுக்கு சிறுக்குன்னு சர்வ சாதாரணமா ஒரு மனிதரை, ஒரு மூமினை, ஒரு முஸ்லிமை சர்வ சாதாரணமாக ஷிர்க் என்கிற ஒரு ஃபத்வா கொடுக்கிறதுக்கு தைரியம் வருது அப்படின்னு சொன்னா யோசிக்கணுமா இல்லையா? காபிர்கள் குறித்து இறங்கிய அவன் மத்ததை நம்பிக்கை கொண்டு வணங்குவான், மத்ததை நம்பிக்கை கொண்டு அழைப்பான், வணக்கத்திற்கு தகுதியானவன் சொல்லி வணங்கவும் செய்வான். அதை கண்டித்து அல்லாஹ் இறக்கிய வசனத்தை மூமின்கள் வலிமார்களை அழைக்கின்ற அந்த இடத்தில் பொருத்தி பார்த்தீர்களா இவர் முஷ்ரிக்கு. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, ஹாரிஜியாங்கிற வழிகட்ட கொள்கையை பார்த்து சொல்லுவாங்க, இவர்கள் யாரு தெரியுமா? இந்த உம்மத்திலேயே அல்லாஹ்வுடைய படைப்பினத்திலேயே மிகவும் கேடுகட்டவர்கள் இந்த ஹாரிஜியாக்கள். ஒரு கொள்கை உடையவங்க இருக்கிறாங்க. அந்த ஹாரிஜியாக்களை பார்த்து இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், இன்னஹும் இன்தலகு இலா ஆயாத்தின் நஸலத்து ஃபில் குஃபார். காஃபிர்கள் குறித்து இறங்கிய அந்த வசனத்தை நோக்கித்தான் இவர்கள் ஓடுவார்கள். ஒரு மூமினை காஃபிராக்குவதற்கு காஃபிர்கள் விஷயத்தில் இறங்கிய அந்த வசனத்தை நோக்கி செல்வார்கள். சென்று ஃபஜஅலூஹா அலல் மூமினீன, அந்த வசனங்களை மூமின்கள் மீது பொருத்தி மூமின்களை காஃபிராக்குவார்கள். இது யாருடைய வேலை? ஹாரிஜியாக்களுடைய வேலை என்று இப்ப அடையாளப்படுத்தல. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா தான் வாழ்ந்த அந்த காலகட்டத்திலேயே ஹாரிஜியாக்கள் யார், உண்மையான முஸ்லிம்களை மூமின்களை காஃபிர்கள் குறித்து இறங்கிய வசனங்களை எடுத்து பொருத்தி காஃபிராக்குவார்கள், முஷ்ரிக்காக்குவார்கள். இது கேடுகட்ட கொள்கை, அல்லாஹ்வுடைய படைப்பினத்திலேயே மிகவும் கேடுகட்டவர்கள் இவர்கள் தான் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா தன் வாழ்நாளிலேயே அவங்க அறிமுகப்படுத்துறாங்க. புகாரிலே பதிவு செய்யப்பட்டது. சரி, விஷயத்துக்கு வருவோம். அப்ப இணை வைத்தல் பெரும் பாவமே என்று சொல்லி வலிமார்களுடைய கபூருக்கு சென்று வலிமார்களுடைய பெயரை சொல்லி அழைத்து அல்லாஹ்விடத்துல முறையிடுங்க, எங்களுடைய தேவை பூர்த்தியாகுவதற்கு நீங்க அல்லாஹ்விடத்துல முறையிடுங்க அப்படின்னு சொல்றது சிறுக்குன்னு சொல்றதா இருந்தா எவ்வளவு கொழுப்பு இருக்கணும்.
மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து நேரடியாக மார்க்கத்தை பயின்ற நபித்தோர்கள் அப்படி செஞ்சிருக்கிறாங்களா? தைரியமா கேள்வி வேற. அந்த புத்தகத்திலே கேள்வி எழுப்புறாரு. இது மாதிரி கபருக்கு சென்று இறை நேசர்களை அழைத்து மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து முறையிட்டிருக்கிறார்களா? இதே இணை வைத்தல் பெரும்பாவம் என்கிற புத்தகத்திலே தைரியமா கேள்வி கேட்கிறாரு. என்ன பொதுமக்களுக்கு தெரியாது இல்ல, அந்த தைரியத்துல கேள்வி எழுப்புறாரு. ஆனா உண்மை என்ன? பிலால் இப்னு ஹாரிஸ் அல் முஸனி என்கிற சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபி உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலகட்டத்திலே கடுமையான பஞ்சம் ஏற்பட்டு மக்கள் எல்லாம் அழிந்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த சஹாபி என்ன செய்தார்கள் தெரியுமா? மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ரௌதாவுக்கு சென்று, அந்த கபருக்கு சென்று அல்லாஹ்வுடைய தூதரை அழைக்கின்றார்கள். யா ரசூலல்லாஹ் இஸ்தஸ்கிலி உம்மத்திக்க, அல்லாஹ்வின் தூதரே, உங்களுடைய உம்மத்திற்காக அல்லாஹ்விடம் நீங்கள் முறையிடுங்கள், மழை வேண்டுங்கள். ஃபஇன்னஹும் கத் ஹலகு, ஏனென்றால் உங்களுடைய இந்த சமுதாயம், உங்களுடைய இந்த உம்மத் பஞ்சத்தால் அழிந்து கொண்டிருக்கிறது. கபருக்கு போறாங்க. பிலால் இப்னு ஹாரிஸ் அல் முஸனி ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபருக்கு செல்கிறார்கள். கபருக்கு சென்று நபியை அழைக்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் முறையிடுங்கள், நீங்கள் மழை வேண்டுங்கள், இந்த உம்மத் அழிந்து கொண்டிருக்கிறது என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியினுடைய கனவில் வந்து, நீங்க உமர் ரலியல்லாஹு போங்க, நான் சலான் சொன்னதா சொல்லுங்க, இந்த உம்மத்திற்கு கட்டாயம் மழை பொழியும் சொல்லுங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி முஸன்னஃபு இப்னு அபி ஷைபா என்கிற நூலிலே முப்பத்தி இரண்டாயிரத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆதாரபூர்வமான ஹதீஸ் என்று ஹதீசுகளை வல்லுனர் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லா ஃபத்ஹுல் பாரி என்ற தனது நூலிலே பதிவு செய்கிறார்கள். இறந்து போனா கபருக்கு போய் அழைப்பீங்களா, அது ஷிர்கா அப்படின்னு கேட்டா, மார்க்கம் அனுமதித்த ஒன்றை ஷிர்க்குன்னு சொல்றது உங்களுக்கு என்ன அதிகாரம்? ஷிர்க்குன்னா என்ன? அல்லாஹ்வுடைய இடத்துல இன்னொரு ஆண்டு வைக்கிறது, அதானே ஷிர்க்கு. வணக்கத்திற்கு தகுதியானவன் என்கிற நம்பிக்கையில் நாம் பிறரை அழைக்கிறோம் என்று சொன்னால் அது ஷிர்க்கு. இங்கே அவர் அழைக்கின்ற பொழுது எப்படி அழைக்கிறார்? யா ரசூலல்லாஹ், யா அல்லாஹ்னு அழைக்கல, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே. அல்லாஹ் வேற தூதர் வேற தானே. இறை நேசர் அழைக்கிறோமே, வலியுல்லாஹ், அல்லாஹ்வின் நேசரே தானே அழைக்கிறோம். நீங்க தான் எங்களை படைச்ச ரப்புன்னு அழைக்கிறோமா? நீங்க தான் எங்களை படைச்சீங்கன்னு சொல்றோமா? இப்ப சர்வசாதாரணமாக ஒரு மூமின் மீது, முஸ்லிமின் மீது நீங்கள் ஷிர்கு பட்டம் கட்டுவீங்க, நாங்க பார்த்துட்டு இருக்கணும். இன்னொரு விஷயம்.